யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழகம் சார்பில் பூத் கமிட்டி தொடர்பான கள ஆய்வுக் கூட்டம் வையாவூரில் நடைபெற்றது. அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய குழு உறுப்பினருமான அத்திவாக்கம் முனைவர் சே.ரமேஷ் அவர்கள் முன்னிலையில் 5.4.2025 அன்று மாலை 6 மணி அளவில் வையாவூரில் வையாவூர், களியனூர், ஓலையூர் ஊராட்சிகளுக்கான பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளரும் மாநில இலக்கிய அணி செயலாளரும் அதிமுக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான முனைவர் வைகை செல்வன் அவர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். மேலும் இக்கூட்டத்தில் அதிமுக அமைப்பு செயலாளரும் காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கி முன்னாள் தலைவருமான வாலாஜாபாத் ப. கணேசன் அவர்களும், அதிமுக மாநில கலைப்பிரிவு இணை செயலாளர் ஜே. டில்லிபாபு அவர்களும், காஞ்சிபுரம் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம்.எம். மதன் அவர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான பஞ்சி பன்னீர்செல்வம் அவர்களும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எம். காந்தி அவர்களும், ஒன்றிய கழக துணை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான டி. தியாகராஜன் அவர்களும், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினருமான எஸ். ராஜேந்திரன் அவர்களும், மாவட்ட வர்த்தக அணி இணை செயலாளர் எஸ். ரமேஷ் அவர்களும் மற்றும் P. Thiyagarajan, V. Manoharan, M. Ravi, P. Karuna, M. Sivakumar, M. Palani, G. Devaraj, P. Ponnarasu, R. Sathish உள்ளிட்ட கிளைக்கழக செயலாளர்கள் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்திய இக்கூட்டத்தில் மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் வையாவூர் எஸ். ரமேஷ், மாவட்ட கழக பிரதிநிதி கரூர் கே.வி. மாணிக்கம், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் ஜே. அன்பரசு, ஒன்றிய மாணவரணி செயலாளர் சேக்காங்குளம் வெற்றி பாண்டியன், சேக்காங்குளம் ஊராட்சி தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கே. நாராயணன், கிளைக்கழக அவைத்தலைவர் கே. செல்வ பெருமாள் உள்ளிட்ட பலர் மற்றும் பூத் கமிட்டி நிர்வாகிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் அஇஅதிமுக சிவசக்தி மாரியம்மன் சலவை மாநில தலைவர் ஏ. ஜானகிராமன் அவர்கள் தங்கள் ஆதரவை அதிமுகவுக்கு தெரிவித்து அது தொடர்பான கடிதத்தை முனைவர் வைகை செல்வன் அவர்களிடம் அது சமயம் வழங்கினார்.
சதீஷ் சதீஷ்குமார் வந்து சதீஷ் சதீஷா ஓகே. தனலட்சுமி ஓகேமா. சந்தோஷ் குமார் சூப்பர். மணிகண்டன் தம்பி, நீ தான் இந்த பூத்துக்கு செயலாளர் ஆ? அப்படியா? Right, okay, super. இந்த ரமேஷ், அந்த ரமேஷ். கௌசல்யா ஓகேமா. சஞ்சய் ஓகே. விஜயலட்சுமி பிரமாதம். நந்தா very good. Yuvaraj super. எல்லாம் ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க பாருங்க பூத்துல.
நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பூத்து கமிட்டி அமைக்கின்ற பணி மிகுந்த சிறப்போடு எழுச்சியோடு நடைபெற்றது. இங்கே ஏறக்குறைய 8 பூத்துகள் ஊராட்சிகள். இங்கே வையாவூர், துறையூர், களியனூர் இந்த 3 ஊராட்சிகள் அடங்கிய 8 பூத். இங்கு ஏற்கனவே இப்ப எல்லாரையும் நாங்க நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமையன் சோமசுந்தரம் அவர்களும், நம்முடைய அமைப்பு செயலாளர் அருமையன் வாலாஜாபாத் கணேசன் அவர்களும் எல்லோரையும் அழைத்து பார்த்தார்கள். 1-2 பேர் தவிர மற்றவர்களெல்லாம் மிக சிறப்பாக இருக்கிறார்கள் என்கிற மகிழ்ச்சியான செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அத்திவாக்கம் ரமேஷ் அவர்கள் எந்த பணியை கொடுத்தாலும் வெட்டிவா என்றால் கட்டி வருகிற ஒன்றிய செயலாளரை பெற்றிருக்கிறோம். ஆக அந்த வகையில் இங்கு கழகத்தினுடைய பல்வேறுபட்ட இங்கு பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும். 7 முறை தமிழ்நாட்டிலே ஆண்ட கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற போது 3 முறை, அவருடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற 3 முறை, ஆனால் எடப்பாடியார் அவர்கள் 4 வருட காலம், ஆக 7 வருட காலம் தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்த மகத்தான பேரியக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நம்மை விட அதிக ஆண்டுகள், அதாவது 75 ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்துகிற திமுகவை 7 முறை தான் ஆட்சிக்கு வந்தது. 54 ஆண்டுகளான அண்ணா திமுக 7 முறை ஆட்சியை பிடித்திருக்கிறது. நம்முடைய சாதனையை, நம்முடைய வரலாற்றை வேறு எந்த கட்சியும் தொட முடியாது. நேற்று தொடங்கிய கட்சிகள் எல்லாம் நாளை முதலமைச்சர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாவம், 3 மாத குழந்தைக்கு ஒருவர் ஜாதகத்தை கொடுத்து, இந்த பையனுக்கு நல்ல பொண்ணு இருந்தா பாருங்க, நாம மாப்பிள்ளை என்ன செய்யறாருன்னு கேட்டிருக்காங்க. இப்பதான் 3 மாச குழந்தை தொட்டில போட்டிருக்கோம் நாம. அது மாதிரி கட்சி தொடங்கி 3 மாதத்தில் வருங்கால முதலமைச்சரே அப்படின்னு சொல்றோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஈடு இணையற்ற தலைவராக விளங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சி தொடங்கி 6 மாதத்தில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய அரசு காங்கிரசையும் அப்போது மாநில அரசு திமுகவையும், கருணாநிதி தலைமையிலான திமுகவையும் இந்திரா காந்தி தலைமையில மத்திய அரசையும் டெபாசிட் இழக்க செய்து நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்றார். அதற்காக அவர் 6 மாசத்துல வெற்றி பெற்றுட்டாரே, அது எப்படின்னு கேட்டாரு. கேட்டீங்கன்னா அவர் ஏற்கனவே 30 ஆண்டுகளாக நம்முடைய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவுடைய அரசியல் களத்திலே அரசியல் பயின்றவர்.
மக்களிடத்திலே தொடர்ந்து பணியாற்றியவர். என்ன தம்பி தெரியுமா அந்த வரலாறுலாம்? மக்களோடு இருந்தவர், திரைப்படங்களின் மூலமாக எழுச்சியை ஏற்படுத்தியவர். கொக்கோ கோலா குடிச்சா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தண்ணி பிரச்சனை வரும்னு சொல்லி படத்துல நடிச்சுட்டு அப்புறம் கொக்கோ கோலா விளம்பர தூதுவரா போற நடிகர்கள்லாம் இங்க இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் புரட்சி தலைவர் அப்படி இல்லை. படத்துல ஒண்ணு வாழ்க்கையில ஒண்ணுன்னு இல்லை. குடிக்காமல் நடித்தார் என்று சொன்னால் அப்படியே அவர் வாழ்ந்தார். சிகரெட் பிடிக்காமல் நடித்தார் என்று சொன்னால் அப்படியே வாழ்ந்தார். கொடைவள்ளலாக திகழ்ந்தார் என்று சொன்னால் கொடைவள்ளலாகவே திகழ்ந்தார். படத்துல எப்படியோ அப்படித்தான். தாய் மீது பாசம் வைத்தவராக படத்திலே காட்டினால் தாய் மீது அன்பு கொண்டவராக வாழ்க்கையிலே இருந்தார். அவங்களுடைய தாயாரை தொழுது விட்டுத்தான் வணங்கி விட்டுத்தான் எந்த இடத்துக்கும் போவார். வீட்டுக்கு அன்னை இல்லம்னு பேர் வச்சுட்டு அன்னை இருப்பதோ முதியோர் இல்லத்துக்கு அனுப்பினவர் இல்லை. அப்படி உண்மையாகவே அன்னையை போற்றி பாதுகாத்து வணங்கியவர். அப்படி சொல்லொன்று செயல் ஒன்றாக இருந்தவர் இல்லை. ஆகவேதான் இன்னைக்கு 54 வருட காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கொள்கையிலே சித்தாந்தங்களை கட்டி எழுப்பப்பட்டு மகத்தான பேரியக்கமாக இருக்கிறது. அப்படித்தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு ஆளுமைமிக்க தலைவராக, அசைக்க முடியாத சிங்கமாக, எவ்வளவு எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கிற துணிச்சலாக தமிழ்நாட்டுக்கு நலனுக்கு மத்திய அரசு சென்றால் சரி, இல்லை எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, எதிர்த்து நிற்கிற ஒரு வீர பெண்மணியாக திகழ்ந்தவர் யாரு? யாருங்க? புரட்சி தலைவி அம்மா. பொண்ணுங்க சொல்லட்டும், நீங்க அவங்களுக்கு தெரியும் புரட்சி தலைவி அம்மா. ஆனா அதற்கு பிறகு எம்ஜிஆரையும் அம்மாவுடைய ஆட்சியையும் நிலைநாட்டக்கூடியவராக எடப்பாடியார் இருக்கிறார். ஆகவேதான் நாம் இன்று சொல்கிறோம், ஸ்டாலினை நீங்க வீட்டுக்கு அனுப்பணும், எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்பணும். செய்வீங்களா? என்ன செய்வீங்க? ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பணும், எடப்பாடியாரை கோட்டைக்கு அனுப்பணும், முதலமைச்சர் ஆக்கணும். கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றக்கூடிய 8வது முறை அதிமுக ஆட்சி பீடத்தில் அமர்ந்த கட்சி அதிமுக. அதற்கு முதலமைச்சரான எடப்பாடியார் என்கிற பெருமையை நம்முடைய பகுதி மக்கள் தக்க வைக்க வேண்டும். இங்க இருக்கிற இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள், இளம்பெண்கள் வந்திருக்கிறீர்கள், தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் இதை எடுத்து சொல்லி நல்லாட்சி வர வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சியால் தான் முடியும். 100 நாள் வேலை என்று சொல்லிவிட்டு 150 நாளாக மாற்றுவேன் என்று சொல்லி 100 நாள் வேலைக்கே 5 மாதமாக சம்பளம் வரவில்லை. 10 வாரம் ஆச்சு. என்னம்மா ஏரி வேலை சம்பளம் வரல. சம்பளம் கேட்டோம்னா குழா வரி கட்டு, சொத்து வரி கட்டுன்னா அந்த பஞ்சாயத்து தலைவர். இது யாரும் அவன் அப்பவும் சொத்தா கொடுக்குறானா காசை கொடுக்குறான்னா அரசாங்க பணம், நம்ம கட்டின வரி பணத்தை உழைத்து கஷ்டப்பட்டு மண்ணெல்லி சம்பாதிச்ச காசு திருப்பி தர மாட்டான், அப்புறம் தர்றேங்கிறான். ஆக இப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையில்லை. நல்லாட்சி வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி தான் வர வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்லூரி மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு பெண் தனியாக போக முடியவில்லை. இப்படி எண்ணற்ற பல்வேறு இந்த வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, கரண்ட் பில்லு உயர்வு, அதுபோல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, எங்கு பார்த்தாலும் அதிக விலை. பெண்களுக்கு பஸ் விட்டாங்க, ஓசி பஸ்ன்னு ஒரு அமைச்சரே பெண்களை கிண்டல் செய்கிறார், கேலி செய்கிறார். பொன்முடி வீட்டிலிருந்து கொண்டு வந்த பஸ் அது மக்களுக்கான வரி பணத்தை கொடுத்த பஸ். ஆக அம்மா அவர்கள் மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? என்னம்மா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்தாங்கல்ல. அப்ப இலவசமாக அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க புரட்சி தலைவி அம்மா. விலையில்லாத பொருள்னு சொல்லணும் அப்படின்னா விலையில்லாத மிக்சி கிரைண்டர் மின்விசிறி வழங்கப்படும் நாங்க எழுதி நாங்கெல்லாம் என் மினிஸ்டர், எம்எல்ஏ, இந்த முன்னாள் அமைச்சர், எம்எல்ஏ எல்லாம் நாங்கெல்லாம் கொடுப்போம். ஆக பொருள் இலவசமாக கொடுக்கறது கூட இலவசம்னு சொல்லக்கூடாது. மனசு மக்கள் மத்தியில ஒரு மன காயம் ஏற்பட்டுரும், கஷ்டம் ஏற்பட்டுரும். ஆகவே விலையில்லாத பொருள்னு சொல்லணும்னு சொன்னவர் தாயுள்ளம் படைத்த தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆமா, கைதட்டுன்னு அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. ஆக இது எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு பஸ்ல போனா ஓசி பஸ்ன்னு ஒரு அமைச்சர் சொல்றார் பொன்முடி. அப்ப எவ்வளவு பெரிய எகத்தாளம், எவ்வளவு பெரிய கிண்டல், எவ்வளவு பெரிய நையாண்டி, பெண்களை மதிக்கிறார்களா? தம்பி தம்பி இப்படி வா தம்பி, நான் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ ஒரு வேலை பார்த்த, எப்படி எப்போதும் அசைக்க முடியாத நம்பிக்கை பெற்றிருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால்தான் விலைவாசி குறையும், சட்டம் ஒழுங்கு சரியாகும். இன்னைக்கு நீட் தேர்வு ரகசியம் நான் சொல்றேன்னு சொன்னார்ல உதயநிதி சொன்னார்ல, எங்க அப்பாவுக்கு தெரியும் எனக்கு தெரியும், 4 வருஷம் ஆச்சு சொன்னாங்களா? 7.5% இடஒதுக்கீட்டை தந்து அதுல உள்ஒதுக்கீடு அரசு பள்ளிகளுக்கு தந்து இன்னைக்கு 4000 மாணவ மாணவிகள் டாக்டராக ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு எடப்பாடியாரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் காரணம். இப்படி ஒரு சாதனையாக செஞ்சிருக்காங்களா திமுக? பித்தலாட்டம், ஏமாற்றம். 5 பவுன் நகை அடமானம் வச்சா தள்ளுபடி செஞ்சிருவோம், திருப்பி வந்துடும், பணத்தையும் வாங்கிக்கலாம்னு சொல்லி பொய் சொன்னார்கள். நீட் தேர்வு ரகசியம் என்று பொய் சொன்னார்கள். 100 நாள் வேலை 150 நாளாக என்று பொய் சொன்னார்கள். 1000 ரூபாய் உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை 1500 தருகிறோம் என்று பொய் சொன்னார்கள்.
இந்த கேஸ் சிலிண்டர் மானியமாக தருகிறோம் என்று பொய் சொன்னார்கள். அதே போல இது பெட்ரோல் டீசலுக்கு மானியம் தரோம் நாங்க பொய் சொன்னாங்க. இப்படி ஏதாவது திட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறார்களா? இல்லை. ஆகவே இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து பொய்யான ஆட்சி நடத்துகிற திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். எதுக்கு அனுப்பணும்? வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். எடப்பாடியாரை மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆக்கணும். அதை பண்ணோம். நீ இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறியா? இல்ல, இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் ஓட்டா? வெரி குட். முதல் வாக்காளர் அதான் ரெட்டை இலை. நீங்க ரைட். அந்த பக்கம் பின்னால் ஒரு அம்மா கை தூக்கிடுச்சு, நான் ரெட்டை தான் அப்படின்னு. இந்த பக்கம் நடுவுல பாரு, நம்ம அண்ணன் கோவப்படுறாரு பாரு. கையை நீங்க பாட்ட உள்ள நீ எல்லாம் ரெட்டை போடுவ. நீங்க பெண்கள் மத்தியில ஒரு எழுச்சி வரணும். தாய்மார்கள் முடிவெடுத்தா தான் ஆட்சி மாற்றம் நடக்கும். என்னம்மா, தாய் குலங்கள் முடிவெடுக்க வேண்டும். நீங்களும் முடிவெடுத்துட்டீங்களா? Very good. அந்த அம்மா சொல்லி போனா போது பாவம், யாரு பெத்த பிள்ளையோ கேட்கலாம். ரெட்டலைக்கு போட்டுருவோம். ஆகவே ரெட்டலைக்கு ஐயாவும் சொல்லிட்டார், ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு அதிமுக மீண்டும் ஆட்சியில் அமர்த்துங்கள். நன்றி, வணக்கம்.
துரைவேலு. விஜய், விஜய் வரல. ராஜா.
குத்தாச்சு குத்தாச்சு.
அடுத்து வளையூர் பாபா அண்ணாமலை. மணிகண்டன் வந்துக்கிறாரா? மணிகண்டன், ஓகே. மணிகண்டன். ராஜலட்சுமி, ஓகே. ராஜலட்சுமி. பாண்டியன், ஓகே. வைகுந்தன், வைகுந்தன் செயலாளர்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் GRS enterprises, பெரிய பாய்மார்கு, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு AJ music academy, Apollo pharmacy மேல்தளத்தில்.